இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பாதி பேர்த்துக்கு என்ன விஷயம்னு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேங்க. எங்கள் ஊரில் வந்து ஃபுல்லாகவே சுற்றி சுற்றி செங்கசூளைகள் தான் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. அந்த செங்கசூளை வந்து எத்தனை இருக்கும்னா ஒரு 150க்கு மேலே தாங்க இருக்கும். அவ்வளோ செங்கசூளை. ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமம் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது வந்து ஒரு பசுமையான ஒரு கிராமமாக இருந்துச்சுங்க. இப்போ வந்து அந்த கிராமத்தில் ஒரு 150 செங்கசூளைக்கு மேலே இருக்குது. இந்த 150 செங்கசூளை எங்கள் ஊர்லேருந்து உள்ளவங்க மட்டும் வச்சுருக்காங்களா அப்படின்னா இல்லை, சுற்றி உள்ள கிராமத்துல இருந்தும் வச்சுருக்காங்க. விஸ்வநாதபுரி அப்படிங்கிற ஒரு கிராமம், அதுக்கப்புறம் வாசுதேவநல்லூர், அதுக்கப்புறம் சொக்கனாமுத்தூர், இந்த மாதிரி உள்ளாறு, இந்த மாதிரில உள்ளவங்கெல்லாம் எங்கள் ஊரை சுற்றி சுற்றி ஃபுல்லாக எங்கள் ஊருக்குள்ளே வந்து செங்கசூளையை வந்து அமைச்சிட்டாங்க. இப்போ என்ன இதுலேருந்து நான் சொல்ல வரேன்னா, நாங்கள் வந்து சென்னையில் தான் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.